ஆன்மீகத்துல நூற்றி எட்டுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. நூற்றி எட்டு சரணம், நூற்றி எட்டு கரணம் அப்படின்றது நூற்றி எட்டோட சிறப்புகள். இந்த நூற்றி எட்டு கரணங்கள்லையும் சிறந்தவர் அப்படின்ற பெயர் வாங்கினவர் நடராஜர். சிவனுடைய மற்றொரு தோற்றம் நடராஜங்கிறது வடமொழி. தமிழ்ல நடராஜருக்கு கூத்தன், சபேசன், அம்பலத்தான்னு பேர் இருக்கு. இன்னொரு பக்கம் நடன ராசங்கிற பேரு தான் மருவி நடராஜன் ஆகிருச்சு அப்படின்ற பேச்சும் இருக்கு. இருந்தாலும் நடராஜன் தான் அதிகமா வழக்கத்துல இருக்கு. இந்த நடராஜனை தமிழ் சினிமா எப்படிலாம் கொண்டாடி இருக்கு அப்படின்றத இந்த மூணு பாடல்கள்ல பார்க்கலாம். முதல் பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதி டி எம் எஸ் பாடிய தில்லை அம்பல நடராஜா.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேஷா.
இந்த பாட்டுல நல்லா கவனிச்சோம் அப்படின்னா நடராஜன் சிவனோட வடிவம்னு எழுதப்பட்டிருக்கும். அதாவது சிவனையும் உன்னையும் தனித்தனியா பிரிச்சு பாட முடியாது, நான் சேர்த்தே பாடுறேன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருப்பாரு. கங்கை அணிந்தவன்னு சிவனோட அடையாளத்துலதான் பாட்டே தொடங்கும். சதங்கை ஆடும் பாதவி நோதான்னு நடராஜர் நடனத்துக்கு ஒரு வரி, பலவித நாடும் கலையெழும் பணிவுடன் உனையே துதி பாடும்னு ஒரு வரி. சிவனுக்கு உலகம் முழுக்கிற இருக்கிற புகழையும் சிற்பம், இசை, நடனம்னு நடராஜரோட கலையையும் சேர்த்து பாடியிருப்பாரு டி எம் எஸ் இந்த பாடலை. இரண்டாவது பாடல் ராஜராஜ சோழன் படத்துல ஏடு தந்தானடி தில்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலே.
இந்த பாட்டு பயங்கர பாப்புலரான பாட்டு. இன்னைக்கும் சிவன் தொடர்பான பக்தி கூட்டங்கள்ல இந்த பாட்டை நீங்க கேட்கலாம். நடராஜருக்கான எவர் கிரீன் பாட்டு இதுவும் கூட. எனக்கு அறிவை தந்தவன் அப்படிங்கிறது இந்த பாட்டோட முழு பொருளா இருக்கும். இந்த பாட்டுல சைவ சமயத்துக்கும் தமிழுக்கும் இருக்கிற தொடர்பு எவ்வளவு ஆழமானது அப்படின்றதெல்லாம் வரும். சோழர் காலத்துல நடக்கிற மாதிரியான காட்சி அமைக்கப்பட்ட இந்த பாடலை சோழர் பெருமை, தமிழர் பெருமை, சிவன், நடராஜனோட பெருமைன்னு இந்த பாட்டுல ஒரு மிக்சட் வெர்ஷனே இருக்கும். மூன்றாவது பாடல் நந்தனார் படத்துல இருக்க என்னப்பன் அல்லவா.
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா.
நந்தனார் படம் என்னைக்கும் பல பேருக்கு ஃபேவரட்டான படமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல இந்த படம் வந்தப்போ இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே டாப் கிளாஸ் தான். நந்தனாரா நடிச்ச தேசிகரே இந்த படத்துல ஐந்து பாட்டு பாடியிருப்பாரு. இந்த பாடல்களை கேட்கறதுக்காகவே தியேட்டர்ல கூட்டமும் கூடியிருக்கு. இந்த படம் முழுக்க நடராஜனை பத்தின படம் தான். ஒரு எளியவன் நடராஜனை தரிசிக்க எவ்வளவு படாத பாடுபடுறான்னு அரசியலாகவும் பேசின இந்த படத்தை பல மக்கள் தங்களையும் டைரக்டா கனெக்ட் பண்ணிக்கிட்டதாலவோ என்னவோ இந்த படத்துல வந்த என்ன பண்ணலவா பாடல் நிறைய பேருக்கு க்ளோஸ் டு ஆர்ட்டா இருந்திருக்கு. இந்த பாட்டு இப்போ ரீசெண்டா கூட பகாசுரன் படத்துல ரீமேக்ஸ் வெர்ஷன்ல வந்திருக்கு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பாடல்கள் நீங்க கேட்டதே இல்லை அப்படின்னா இப்பவே இந்த பாட்டை போய் கேளுங்க.